ஆமாம்பா.
யாகம் பண்ணிடலாமா வீட்டுக்கு?
ஆமாம், பண்ணிவிடுவேன். அது 20,000 ரூபாய்னாலும் சரி, நான் செலவு பண்ணி உனக்கு யாகம் வளர்த்துக்கிறேன்.
ம்.
ஆமாம்.
இப்போ தான் ராமு வீட்டுக்கு கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி கொடுத்துக்குறோம்.
அப்பா, என்னை காப்பாற்றி விடுப்பா.
பிரம்மாண்டமாக எல்லாம் செஞ்சு கொடுத்துக்குது.
எனக்கு அந்த ஆள் வேலைக்கு போகிற மாதிரி பண்ணி கொடுப்பா.
ம். இங்கே வருது, இங்கே வந்ததுக்கு நீ உடம்பு இப்போ உனக்கு ஃப்ரீயாகுதா?
எனக்கு நல்லா இருக்குதுப்பா. ஏன் பொய்யாப்பா சொல்ல போகிறேன்?
கழுப்பு எடுத்த பிறகு உனக்கு சரி பண்ண பிறகு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கிறேன் நான். ஆண்டவன் புண்ணியத்தில் சாப்பிட்றேன்.
ம். ராம அவங்க அம்மா நடந்து வருவாங்கன்னு நினச்சி பார்க்கல. அவங்களுக்கு அவ்வளோ மறுபிறவி கொடுத்து இப்போ பூஜைலாம் பண்ணி அவங்களும் வந்து இது பண்ணிக்கிறாங்க. என்ன ராம?
கண்டிப்பாக.
ம். எப்படி பண்ணி கொடுத்துக்கிறாரு குரு?
அருமையாக பண்ணி கொடுத்துறாரு.
நீ உறக்க சொன்னால் தானே இதில்.
அருமையாக பண்ணி கொடுத்துறாரு சாமி.
ஆ?
அருமையாக பண்ணி கொடுத்துறீங்க சாமி.
குருவால் தான்
குருவால் மட்டும்தான் முடியும்.
முன்னேறினேன் நான்.
முன்னேறணும்.
ம்.
ஆமாம், நான் குருவால் தான் நான் முன்னேறினேன்ப்பா.
ம். அந்த மாதிரி ம் ம்.
குருவால் தான் எங்கள் அம்மாவே உயிரோடு இருக்காங்க.
இன்றைக்கி வரைக்கும்
ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும்.
எந்த இதுவும் செய்ய முடியாது. அம்மா தான் எந்த மருத்துவமும் கை விட்டுடுச்சு.
ஆ ஆ எந்த மருத்துவமே கை விட்டுருச்சு.
ஆமாம்.
நாளைக்கே இன்றைக்கே சொந்தக்காரெலாம் வந்து பார்த்துங்கப்பா
ம்.
சொந்தக்காரெலாம் வேஸ்ட்டு, எனக்கு
ஆன்னு சொன்னாங்க.
ம்.
சாமி தான்.
நான் வந்து ஆனால் வந்து செல்வசாமி ஞாபகம் வரும்போது தான் அப்போது அதுமாரி சொன்னாங்க.
ம்.
அப்புறம் செல்வசாமிகிட்ட வந்த உடனே அவர் ஆசீர்வாதம் கிடச்சிது.
ம்.
அவருடைய செயல்பாடெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக இருந்தது.
பிரமிக்க வைக்கிற நிலையில் இருந்தது.
பிரமிக்க வைக்கிற நிலைமையில இருந்தது.
ராம் அவங்க அம்மா இது இல்லை. ஆனால் இவங்க ஒருத்தவங்க தனிப்பட்ட முறையில் பாதித்து வந்தாங்க. இவங்களும் நல்லா இருக்கிறாங்க. இவங்க வந்து கூடுவாஞ்சேரி.
ஆமாம்பா.
ஆ.
அது நான் உன் புண்ணியத்தில், இந்த
ம்.
ம்.
செல்வசாமி புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேன் சாமி.
ம். அந்த மாதிரி இருக்கிறாங்க. ராம் அவங்க அம்மா சித்ரா பௌர்ணமி வந்தாங்க. அவங்கள அடுத்த முறை பூஜையில் அவங்கள காமிக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம்.
ஆமாம்.
ஆ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி உலகத்துக்கே ஒழிக்கணும் மகாசக்தி ஆன்மீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குருவால் முடியும். உலகத்தில் நீ எந்த நாடி நகரத்துக்கு போயிட்டு ஏமாந்து வந்தால் கூட அதுக்கு மறுபிறவியுடைய சக்தி கொடுக்கறது தான் குருவுடைய வேலை.
அதான் அதான்.
மகாசக்தி இல்லைன்னா இன்றைக்கி பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிருக்க முடியாது. அம்மாவாலையும் குருவாலையும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இது உலகத்துக்கே புரட்சி. அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறோம். அந்த மாதிரி எது இருந்தாலும் அம்மாவுண்ட வாங்க, எல்லாமே தீரும்.